ஹரஹரோ ஹரஹரா, ஹரஹரோ ஹரஹரா, ஹரஹரோ ஹரஹரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு. அண்ணா, மேடையில் இருக்கக்கூடியவர்கள் அன்புக்குரிய ஐயா பவன் கல்யாண் அவருடைய பாதுகாவலருக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். அண்ணா, பின்னாடி அவருக்கு பின்னாடி நேராக முருகன் இருக்கு. அண்ணா அண்ணா அவருக்கு நேர் பின்னாடி முருகன் இருக்கு. அது அப்பதான் ஃபோக்கஸ் ஆகும். நாம நடுவில் நின்னா அது ஃபோக்கஸ் ஆகாது. நம்ம நோக்கம் என்ன? முருகனுக்கு முன்னாடி எல்லாரும் ஆசீர்வாதம்
பெறுகிறார்கள். அதனால வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக ஆவதற்கான அந்த பக்கம் அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கொஞ்சம் உள்ள வந்து உட்காரலாம். இந்த கடைசிக்கு போக முடியும். அந்த ஆம்புலன்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்க வேண்டாம். தயவு செய்து ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய பாதம் பணிந்து கேட்கிறேன், முருக பக்தர்கள் அனைவருடைய பாதம் பணிந்து கேட்கிறேன், தயவு பண்ணி ஆம்புலன்ஸ் இருக்கிற இடத்துல கொஞ்சம் நகர்ந்து வந்துடணும். கூட்டம் அதிகமாக இருக்கும்போது இன்னும் வெளியில இருந்து வராமல் இருக்கு.
இனிய வாகனம் வரல. நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் வருவதற்கு தாமதமானதும் கூட அந்த டிராபிக் ஜாம் தான் பாருங்க. அவங்க டெப்டி சிஎம் அவங்களுக்கு கான்வாய் வந்து ஒதுக்கி விடுறதுக்கு கூட லேட் ஆயிருக்கு. 13 கிலோமீட்டருக்கு இன்னும் வண்டி நிற்கிது சொல்றாங்க. இன்னும் பாதி பேர் வரல. அதனால் அங்கே நிற்கிற அன்பர்கள், மதிப்பிற்குரிய இந்து சொந்தங்கள், வணக்கத்திற்குரிய முருக பக்தர்கள் கொஞ்சம் இந்த பக்கம் வந்தா நல்லது, எல்லோருக்கும் நல்லது. நிறைய சேர் இருக்கு பின்னாடி, இன்னும் கொஞ்சம் சேர் இருக்கு, உட்கார முடியும். இனி ஒரு 2000 3000 பேர் உட்காரலாம். கொஞ்சம் உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு அற்புதமான நடனத்தை செல்வி காயத்ரி மோகன் அவருடைய தலைமையில
கல்ஹாரா ஸ்கூல் ஆஃப் டான்ஸ் அவர்கள் வழங்கியதற்கு மிகுந்த மகிழ்ச்சி. பேசக்கூடியவர் சிறந்த பேச்சாளர், சிந்தனையாளர், எழுத்தாளர், இலக்கியத்திலே கரை கண்டவர், சிறுவயது முதலே சமுதாய பணியாற்றுவர். சமுதாய மாணவர் கழகம் என்ற பெயரில் அம்மா கிட்ட பேசும்போது திடீர்னு அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் இருந்தால் சொல்லுங்கம்மா, தெரிஞ்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு அப்போ சொன்னாங்க, 9 வயசுலேருந்து சமுதாய மாணவர்கள் கழகம் என்ற பெயரில் சமுதாய பணி செய்து கொண்டிருந்தவர்கள் வழக்கறிஞர் அம்மா திருமதி கனிமொழி அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழிய செந்தமிழ், வாழிய நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துனை போது மறவாதவருக்கு ஒரு தாழ்வில்லையே. இந்த முருக பக்தர்களின் மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழர்கள் மனதிலும் உள்ளும் புறமுமாய் ஒளியாய்
நின்று என் தமிழ் நிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற முருகப்பெருமான் வீற்றிருக்கின்ற இந்த சபையிலே முருகப்பெருமானின் ஆசியோடு ஆன்மீக பெரியவர்கள், சிறப்பு விருந்தினர்கள், RSS பேரியக்கத்தினுடைய எல்லா அதிகாரிகளையும் இங்கே அலைகடலென திரண்டு வந்திருக்கின்ற உங்கள் என்னுடைய ரத்தத்தின் ரத்தமான காவி சொந்தங்களே,
உங்கள் அத்துணை பேருக்கும் என் இதயம் கனிந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கே. பாரதம் உலகின் குருவாய் மாற வேண்டும் என்ற ஒரு லட்சிய கனலை மட்டுமே வேள்வியாய் உள் சுமந்து இந்த பாரத தேசமெங்கும் லட்சக்கணக்கான காரியகர்த்தர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி சுயநலமின்றி வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற RSS பேரியக்கத்தினுடைய எல்லா அமைப்புகளிலும் உள்ள என்னுடைய உடன்பிறப்பான காரியகர்த்தர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே என் இதயத்தின் அடித்தளத்திலிருந்து நான் நன்றி கொடுக்கிறேன். ஏன் இந்த முருக பக்தர்களின் மாநாடு அவசியம்? இந்த பாரத தேசம் என்ன? நமக்கு அருளுரை வழங்கிய ஆதீனம் பெரியவர் ஆதீனம் அவர்கள் சொன்னார்கள், இது ஆன்மீக பூமி என்று சொன்னார்கள். ஆமாம், ஏதோ ஒரு தேசம் இன்னொரு தேசத்தின் மீது போர் தொடுக்கிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு கண்டத்தில் அமைதியாய் உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த மண்ணின் மீது போர் தொடுத்து அந்த மண்ணின் மக்களை அடிமையாக்கி அந்த மண்ணின் மக்களை மூளைச்சலவை செய்து அவர்களுக்கு ஆசை காட்டியும் அதிகாரம் ஊட்டியும் தன்னுடைய அடக்குமுறையாலும் அவர்கள் முழுவதையும் தன்னுடைய அடிமைத்தனத்தின் கீழே கொண்டு வந்து இந்த உலகம் முழுமைக்கும் தன்னுடைய இனமாக மாற வேண்டும் என்று நினைப்பதுதான் தேச விரோத சக்திகள். ஆனால் தேச விரோத சக்திகளுக்கு உட்பட்டு ஆளாகி காணாமல் போன எண்ணற்ற வரலாறுகளின் தேசங்களின் வரலாறுகளின் பெயர்களை நாம் வரலாற்றில் பார்க்கலாம். ஆனால் எனது பாரத தேசத்தை மட்டும் ஏன் அப்படி செய்ய விட முடியவில்லை? ஏன் என்று கேட்டால், எனது பாரத தேசத்தை நீங்கள் பல்வேறு இனங்களாக, பல்வேறு ஜாதிகளாக, பல்வேறு மொழிகளாக நீங்கள் பிளவுபடுத்தி கூறு போட்டு போட்டாலும் ஒவ்வொரு முறையும் எனது தேசம் எழுந்து நிற்கிறது என்று சொன்னால் எனது தேசத்தின் அடிநாதம் ஹிந்து தர்மம். எனது ஹிந்து தர்மம் இருப்பதால் தான் ஒவ்வொரு முறையும் என் தேசம் எழுந்து நிற்கிறது. எத்தனை எத்தனை படையெடுப்புகள், எத்தனை எத்தனை அடக்குமுறைகள், எத்தனை எத்தனை கொள்ளையர்கள், எத்தனை தேசத்தின் அந்நியர் தேசத்து ஆட்கள் வந்தாலும் எனது தேசத்தை ஒன்றும் நீ செய்துவிட முடியாது. ஏனென்றால் எனது ஹிந்து தர்மம் இருப்பதால் தான் என் தேசம் இன்றும் நிலைத்து நிற்கிறது. கண்ணதாசன் கூறுவாரே, ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தால் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன் என்று சொன்னார். அப்படி இந்த தேசத்தின் ஆணி வேராக இருப்பது எனது ஹிந்து தர்மம், எனது ஹிந்து தர்மத்தின் சிந்தனை, அந்த சிந்தனை கொடுத்த வீரம், அந்த வீரத்தினுடைய உறுதி, அந்த உறுதி கொடுத்த நற்செயல்கள் தான் இந்த பாரத தேசம் உலகின் குருவாய் மாறப்போகிறது. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எப்படி பாரத தேசத்தை நீங்கள் அழிக்க முற்பட்டீர்களோ அதே போல் என் தமிழ் நிலத்தையும் நீங்கள் அழிக்க முற்பட்டீர்கள். யாரையடா சொன்னீர்கள் நீங்கள்? தமிழகம் வேறு மண் என்று யாரை பார்த்து சொன்னீர்கள்? தமிழகம் ஆன்மீகத்தின் மண், தமிழகம் முருகனின் மண். தமிழ் வேறு, முருகன் வேறல்ல. முருகனே வேலாக, முருகனே தமிழாக, தமிழே முருகனாக, முருகனின் உருவங்களே தமிழ் எழுத்துக்களாக என் தமிழ் நிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், என் தமிழ் நிலம் ஆன்மீக மண், என் தமிழ் நிலம் கலாச்சாரத்தின் மண், என் தமிழ் நிலம் பண்பாடுகளின் மண், என் தமிழ் நிலம் அறத்தின் மண். தமிழர்களின் அறம் என்ன தெரியுமா? போர் புரிவதே தமிழர்களின் அறம். அப்படி என் மண்ணிற்கும் என் கலாச்சாரத்திற்கும் என் தெய்வத்திற்கும் எதிராக நீங்கள் சூழ்ச்சி செய்தீர்கள் என்று சொன்னால், அந்த சூழ்ச்சியை முறியடிப்பதற்காக ஏற்கனவே 5 ஆண்டுகளுக்கு முன்பு நான் மீடியாவிலே பேசும் பொழுது சொன்னேன், மற்ற தெய்வங்களைப் போல நீங்கள் முருகனை இழிவாக பேசிவிட வேண்டாம், பேசிவிட்டால் நீங்கள் ஒரு கணம் கூட உண்மையாக உயிரோடு கூட நீங்கள் இருக்க முடியாது என்று சொன்னேன். அது உண்மையாகிவிட்டது. இன்று என் தமிழ் நிலத்தையும் என் மண்ணையும் நீங்கள் இழிவாக பேசினீர்கள். ஆனால் இந்த தமிழ் மண் வேறு மண் அல்ல, இது ஆன்மீகத்தின் பூமி, கலாச்சாரத்தின் பூமி.